இந்த உலகத்துல எனக்கு பணமே வேண்டான்னு சொல்ற ஒரு மனுஷனை உங்களால காட்ட முடியுமா? காலையில எழுந்திருச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் நாம ஓடுற ஓட்டம் எல்லாமே அந்த காகித பணத்துக்காக தான். நாம எல்லாரும் செல்வம் வேணும்னு லக்ஷ்மி தேவிய கும்பிடுறோம். ஆனா அந்த லக்ஷ்மி தேவியே எனக்கு உண்மையான செல்வம் வேணும்னு சொல்லி யார்கிட்டயாவது கையேந்தி நின்னு இருக்காங்களா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆமாங்க, உலகத்துக்கே படியளக்கிற மகாலட்சுமி சுடுகாட்டுல சாம்பல பூசிக்கிட்டு கையில பிச்சை பாத்திரத்தோட தெரியற ஒருத்தரை பார்த்து நீங்க தான் எனக்கு குரு, எனக்கு பாடம் சொல்லிக் கொடுங்கன்னு கால்ல விழுந்து வணங்குறாங்க. பட்டுப்புடவை கட்டின மகாராணிக்கும் புலித்தோல் கட்டின சிவபெருமானுக்கும் என்ன சம்பந்தம்? லக்ஷ்மி தேவி சிவனை வணங்குன அந்த ரகசியம் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில வறுமைங்கிற வார்த்தைக்கே இடம் இருக்காது. அப்படி ஒரு சிலிர்ப்பூட்டும் வரலாற்றை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒருமுறை வைகுண்டத்துல விஷ்ணுவும் லக்ஷ்மியும் பேசிட்டு இருக்கும்போது லக்ஷ்மி தேவிக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்துச்சு. சுவாமி, உலகத்துல எல்லாரும் என்ன பணத்துக்காகவே தேடுறாங்க, ஆனா யார்கிட்டயும் மனநிம்மதி இல்லையே, உண்மையான செல்வம்னா என்ன? அது ஏன் என்கிட்ட நிரந்தரமா தங்க மாட்டேங்குதுன்னு கேட்டாங்க. அதுக்கு விஷ்ணு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, தேவி, நீ சஞ்சலமானவள். ஆசை எங்க இருக்கோ அங்க நீ நிலையா இருக்க மாட்ட. ஆனா ஆசையே இல்லாத ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போனாதான் உனக்கு செல்வத்தோட உண்மையான அர்த்தம் புரியும். நீ கைலாயத்துக்கு போய் சிவனை பாருன்னு சொல்லிட்டாரு. உடனே லக்ஷ்மி தேவி தன்னோட நகைகளையெல்லாம் கழட்டி வச்சுட்டு ஒரு சாதாரண பெண்ணா மாறி பூலோகம் வராங்க. அடர்ந்த காடு, முள்ளும் கல்லும் குத்துது. அங்க ஒரு வில்வ மரத்துக்கு அடியில உட்கார்ந்து சிவனை நினைச்சு தவம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. நாட்கள் வாரங்களாச்சு. லக்ஷ்மி தேவி சாப்பாடு தண்ணி இல்லாம கடும் தவம் இருக்காங்க. அவங்களோட பக்திய சோதிக்க நினைச்ச சிவபெருமான் ஒரு வயசான பிராமணர் ரூபத்துல அங்க வராரு. அந்த முதியவர் லக்ஷ்மி கிட்ட வந்து, எம்மா, நீ பாக்க ராஜவம்சத்து பொண்ணு மாதிரி இருக்க. சுடுகாட்டுல இருக்கிற அந்த சிவன் பிச்சைக்காரன், அவன்கிட்ட உனக்கு என்னம்மா கிடைக்க போகுது? அவன போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்கியேன்னு சிவனை கேவலமா பேசுறாரு. இத கேட்ட லக்ஷ்மி தேவிக்கு வந்ததே கோபம். நிறுத்துங்க பெரியவரே, வெளிய பாக்க அவர் பிச்சைக்காரனா தெரியலாம், ஆனா அண்ட சராசரத்தையும் அடக்கி ஆடுறவர் அவர். செல்வம் கொடுத்தா மட்டும் போதாது, அந்த செல்வத்தை தாங்கிக்கிற பக்குவத்தை அவர்தான் தருவாருன்னு பதிலடி கொடுக்கறாங்க. அந்த நொடியே அந்த முதியவர் உருவம் மறையுது. கோடி சூரிய பிரகாசத்தோட சிவபெருமான் அங்க காட்சி அளிக்கிறாரு. லக்ஷ்மி, உன் பக்தி உண்மையானது. செல்வம் என்னைக்குமே ஆணவத்தை தரக்கூடாது, அது தியாகத்தோட சேரும்போதுதான் ஐஸ்வர்யமா மாறுதுன்னு சொல்றாரு. அப்போ சிவபெருமான் ஒரு குட்டி கதைய லக்ஷ்மிக்கு சொல்றாரு. லக்ஷ்மி, இன்னைக்கு உலகத்துக்கே கடன் கொடுக்கற குபேரன் போன ஜென்மத்துல குணநிதின்னு பேர் கொண்ட ஒரு பெரிய திருடன் தெரியுமா? அவன் திருட வந்த இடமே ஒரு சிவன் கோவில். அங்க இருட்டா இருக்குன்னு சிவலிங்கம் தெரியணுங்கிறதுக்காக தன்னோட வேட்டியை கிழிச்சு தீபமேத்துனான். தெரிஞ்சோ தெரியாமலோ சிவராத்திரி அன்னைக்கு அவன் செஞ்ச அந்த சின்ன காரியம் அவன அடுத்த ஜென்மத்துல தனத்துக்கே அதிபதியாக்கிடுச்சு. இதை கேட்ட லக்ஷ்மி தேவிக்கு மெய்சிலிர்த்து போச்சு. ஆனா அவங்க கண்ணு சிவனோட கையில இருந்த ஒரு பொருளை பாத்துச்சு. அது மண்டையோடு. லக்ஷ்மிக்கு குழப்பம். சுவாமி, உலகத்தையே படைக்கிற உங்க கையில ஏன் இந்த மண்டையோடு ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு லக்ஷ்மி கேட்டாங்க. அதுக்கு சிவன் சொன்னாரு, இது பிரம்மாவோட மண்டையோடு.
பிரம்மாவுக்கு முன்னாடி ஐந்து தலைகள் இருந்துச்சு. நான் தான் பெரியவன்னு அவருக்கு ஆணவம் வந்தப்போ அவரோட ஐந்தாவது தலையை நான் கிள்ளி எறிஞ்சேன். ஆனா அந்த பாபம் பிரம்மஹத்தி தோஷம்னு ஒரு மண்டையோடா என் கையிலேயே ஒட்டிக்கிச்சு. எவ்வளவு சாப்பாடு போட்டாலும் அந்த மண்டையோடு நிரம்பல, என் கையையும் விடல. இது எதை உணர்த்துது தெரியுமா? மனுஷனோட ஆசைங்கிறது இந்த மண்டையோடு மாதிரிதான். எவ்வளவு செல்வம் வந்தாலும் நிரம்பாது. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேக்கும். கடைசியா நான் காசிக்கு போனேன். அங்க அன்னபூர்ணி தேவி அன்புங்கிற பிச்சைய போட்ட உடனேதான் இந்த மண்டையோடு நிரம்பி என் கைய விட்டு கீழே விழுந்துச்சு. லக்ஷ்மி, அன்பு இல்லாத செல்வம் வெறும் குப்பைன்னு அப்போதான் நிரூபணமாச்சு. இத கேட்ட லக்ஷ்மி தேவி, சுவாமி, நான் இனிமே வைகுண்டத்துல இருக்க விரும்பல. உங்க பாதத்துல உங்க சேவையிலேயே இருக்க விரும்புறேன். என்ன ஒரு மரமா மாத்திடுங்கன்னு வரம் கேக்குறாங்க. அப்படி லக்ஷ்மி தேவி உருவானதுதான் வில்வ மரம். அதனாலதான் இன்னைக்கு கூட தங்க காசுகளை விட ஒரு வில்வ இலைய வச்சு சிவனை கும்பிட்டா அவர் உடனே குளிர்ந்து போயிடுறாரு. ஏன்னா அந்த வில்வ இலை சாக்ஷாத் மகாலட்சுமியோட வடிவம். லக்ஷ்மி மரமா மாறிட்டதால உலகம் இருண்டு போச்சு. லக்ஷ்மிய மீட்க விஷ்ணு பூலோகம் வந்து சிவனை ஆயிரம் தாமரை பூக்களால அர்ச்சனை செஞ்சாரு. ஒரு பூ குறைஞ்சப்போ தன் கண்ணையே எடுத்து அர்ச்சனை செய்ய துணிஞ்சாரு. விஷ்ணுவோட தியாகத்தை பார்த்து மெய் சிலிர்த்த சிவன் லக்ஷ்மிய திரும்ப அனுப்பி வச்சதோட இல்லாம உலகத்திலேயே சக்தி வாய்ந்த சுதர்சன சக்கரத்தையும் விஷ்ணுவுக்கு பரிசா கொடுத்தாரு. இந்த கதை நமக்கு சொல்றது என்ன தெரியுமா? ஐஸ்வர்ய ஈஸ்வர லக்ஷ்மி, அதாவது சிவன் இல்லாம சக்தி இல்ல. சிவனை கும்பிடாம லக்ஷ்மி உங்க வீட்ல தங்க மாட்டாங்க. அதனாலதான் திங்கட்கிழமையிலேயோ இல்ல பிரதோஷ நேரத்திலேயோ யாரு ஒருத்தர் வில்வ மரத்துக்கடியில ஒரு நெய் தீபம் ஏத்துறாங்களோ அவங்க வீட்ல வற்றாத செல்வம் சேரும்னு புராணங்கள் சொல்லுது. பணம் சம்பாதிக்கிறது பெருசில்ல, அது நம்ம கூடவே தங்கணும். அதுக்கு தர்மம் பண்ணணும், சிவ சிந்தனை இருக்கணும். இந்த ரகசியம் தெரிஞ்சவங்க வாழ்க்கையில தோத்ததா சரித்திரமே இல்ல. உங்க வீட்ல செல்வம் சேர இன்னைக்கே ஒரு வில்வ இலைய சிவனுக்கு வைங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல ஓம் நம சிவாயன்னு எழுதுங்க. நம்ம deiva thandhiram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.